tiruppur மாவட்ட சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் கொண்டாட்டம் முறியடித்து சிலம்பம் சுற்றி ஆட்சியர் மகிழ்ச்சி. tiruppur மாவட்ட சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் கலந்து கொண்டு மாட்டு வண்டியில் வந்து உரியடித்தும் சிலம்பம் சுற்றியும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். tiruppur மாவட்ட சுற்றுலாத்துறை சார்பில் சாமலாபுரம் குளக்கரையை மையப்படுத்தி சாமலாபுரம் குளக்கரையில் குளக்கரை சுற்றுலா பொங்கல் என திட்டமிடப்பட்டு பொங்கல் விழா நடத்தப்பட்டது. இந்த பொங்கல் விழாவில் நூற்று ஒரு பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். இதில் சிறப்பு விருந்தினராக tiruppur மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் கலந்து கொண்டார். பொங்கல் வைத்த நிகழ்வு நிறைவடைந்த பின்பு சாமலாபுரம் குளக்கரையிலிருந்து பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெறும் மாரியம்மன் கோவில் திடல் வரை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் அரவிந்த்குமார் ஆகியோர் மாட்டு வண்டியில் வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உரியடித்தும் சிலம்பம் சுற்றியும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து சிலம்பாட்டம், கரகாட்டம், வள்ளி கும்மியாட்டம், சிலம்பாட்டம் ஆகியவற்றை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் tiruppur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.